அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இலக்கணப் பகுதி, இலக்கணப் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் அதற்குரிய விடைகளும். இதில் முதல் வினா, வல்லினம் வருமா? அதாவது வருமா என்றால் வருமா வராதா என்ற வினாவை எழுப்புவதைப் போல அமைந்திருக்கின்றது. அதில் எழுதக்கூடிய சான்றுகள் பார்த்தா அப்படின்னு சொன்னால் அது வல்லினம் வராது என்று சொல்லக்கூடிய எழுத்துக்களை மட்டும் கொடுத்துருக்காங்க. தோழி கூற்று, தோழி கூற்று. அடுத்தது 2, பெரிய டேஸ் தம்பி, பெரிய தம்பி. சிறிய டேஸ் பறவை, சிறிய பறவை. பழகு கூட்டல் தமிழ், பழகு தமிழ். இது கூட்டல் கேள், இது கேள். அடுத்தது எலி கூட்டல் கடிக்கும், எலி கடிக்கும். ஓடிய கூட்டல் கூட்டல் இல்லை டேஸ் குதிரை, ஓடிய குதிரை. தரும்படி டேஸ் சொன்னார், தரும்படி சொன்னார். வாழ்க டேஸ் தலைவர், வாழ்க தலைவர். கார் டேஸ் காலம், கார் காலம். இதில் கேட்டிருக்கின்ற வினா என்ன? வல்லினம் வருமா அப்படின்னா வருமா வராதா? அப்போ சான்றுகள் கொடுக்கின்ற பகுதி பார்த்தா வல்லினம் வராது என்ற விடைதான் நமக்கு கிடைக்கும். இந்த சான்றுகள் எதுலேயுமே நமக்கு வல்லினம் வரவில்லை. அடுத்தது ரெண்டாவது வினா, வல்லினம் இடலாமா? அதாவது வல்லின எழுத்துக்களை, வல்லின எழுத்துக்கள் என்பது க ச த ப என்று சொல்லக்கூடிய 4 மெய்யெழுத்து. அந்த வல்லின எழுத்துக்கள் 6 இருக்குது. அதில் 4 மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இதில் அடுத்தது பார்த்திங்கன்னா வாழ்த்து டேஸ்கள், வாழ்த்துகள். எழுத்து கூட்டல்கள், எழுத்துகள். திரு டேஸ் செல்வன், திருநிறை செல்வன். திருவளர் டேஸ் செல்வி, திருவளர் செல்வி. அப்போ இந்த சான்றில் 2 வல்லினம் மிகாது, 2க்கு வல்லினம் இட்டு எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய 4 சான்றில் வல்லினம் இட்டு எழுதக்கூடிய எழுத்துக்கள் 2, வல்லினம் இடாமல் எழுதக்கூடிய எழுத்து சான்று கொடுத்துருக்கு. அடுத்தது மூணாவது வினா, எது சரி எது தவறு காரணம் கூறுக. வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் 9ஆம் வகுப்புக்கு உங்களுக்கு விதி எது தேவையில்லை, ஆனால் அந்த விதிமுறைப்படி கொடுத்துருக்கு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் சரி. ஏன் என்ன விதி அப்படின்னா இயல்பினும் விதியினும் கா ச த ப மிகும். அடுத்தது அத்தனை சிறிய தவறு. அத்தனை இத்தனை இவற்றுக்கு பின் வல்லினம் மிகாது. எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும், எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகாது பாடப்பகுதியிலேயே இலக்கண பகுதியிலேயே கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையை வச்சு இதை பார்க்கணும். இ ஆத்திச்சூடி தவறு. நூல் பெயர்களின் இடையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டுக்கள் சரி. வன்தொடர் குற்றியலுகரத்தில் பின் வல்லினம் மிகும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel பல பதிவுகளை இன்றைய பதிவு 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய இலக்கண பகுதி, 4வது இயலுடைய இலக்கண பகுதி. அதில் இருக்கக்கூடிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினா. ஏற்கனவே 2 வினாக்கள் பார்த்தாச்சு. அதில் இலக்கண பகுதியில் உங்களுக்கு 4 வினா கொடுத்துருக்கு. 2 வினாவுக்குரிய பதில்கள் பார்த்தாச்சு. அது மூணாவது வினாவிலையும் பாதி பகுதி பார்த்தாச்சு. எது சரி எது தவறு என்று காரணம் கூறுக. அதனுடைய மூன்றாவது வினாவினுடைய தொடர்ச்சி. கீழ்ப்பக்கம் இது தவறு. திசைகளின் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கீழ்ப்பக்கம் அப்படின்றார். சான்றோர் பேரவை சரி. பெயர் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சென்னை பல்கலைக்கழகம் சரி. ஞகர ஈற்று பெயர் சொற்களின் பின் வல்லினம் மிகும். தயிர்ச்சோறு தவறு. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது நாலாவது வினா. கீழ்காணும் தொடர்களில் வல்லினம் மிகும் மிகா இடங்களை கண்டறிந்து அதற்கான இலக்கணம் அறிக. வங்கி கடன், அது எப்படி வரும்? வங்கி கடன். இகர ஈற்று வரும் பொழுது வல்லினம் மிகும். பழங்களை பறிக்காதீர்கள், பழங்களை பறிக்காதீர்கள். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடரில் வல்லினம் மிகும். 3 திட்டக்குழு, திட்டக்குழு. மகர ஈற்று சொற்களில் வல்லினம் மிகும். அரசு ஆணை பிறப்பித்தது, அரசு ஆணை பிறப்பித்தது வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகும். மருந்து கடை, மருந்து கடை. மென்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும். வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா பட்டதாரி வல்லினம் மிகும். ஈறு கெட்ட எதிர்மறை பெயர்த்தில் வல்லினம் மிகும். அடுத்தது சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு. உகர ஈற்று புணர்ச்சியில் வல்லினம் மிகும் என்று இந்த இலக்கண பகுதிக்குரிய வல்லினம் மிகும் மிகா இடங்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.